ஹாய் my dear friends, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கம்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா புடச்சி எடுத்துட்டு அந்த கம்பு வந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து கம்பை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ரொம்ப கருகிராமல் நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வறுக்கிறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி நீங்களும் நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். இது வந்து ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேங்காயை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காயை வந்து துருவி கூட வச்சுக்கோங்க. நான் வந்து ரொம்ப பொடி பொடியாக இருக்கணுன்றனால நான் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். அரைச்சி அதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு நம்ம கம்பு ஆறவும் அதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி பொடியாக்கி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு அதே பேனில் வந்து நம்ம அரைச்ச அந்த கோகோனட் இதை வந்து துருவின தேங்காயை வந்து போட்டு நல்லா அதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது வந்து அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி வேறு ஒரு இதில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அந்த கப்பில் வந்து 1.25 கப்பு, அதாவது 1.5 கப்பு அளவுக்கு நீங்கள் வந்து வெல்லம் எடுத்து பாகு வச்சுக்கோங்க. இதே அந்த இதில் சொல்லணும் அப்படின்னா 1/4 கிலோ வெல்லத்துக்கு 200 கிராம், 100 கிராம் கம்பு, 100 கிராம் பொட்டுக்கடலை சேர்க்கணும். இப்போ வந்து நீங்கள் கம்பு பவுட்ரை வந்து வேறு ஒரு இதில் மாற்றி வச்சுட்டு அதே அளவு நீங்கள் எடுத்த அதே அளவு அதே டம்ளரில் வந்து ஒரு 1.25 கப்பு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து அதையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு இந்த கம்பு அரைச்சோம்ல அந்த மிக்ஸோடு நீங்கள் வந்து நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. கலந்து ரெண்டையுமே நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு அதையும் சும்மா ஒரு லைட்டாக ஒரு பேனில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து அதை காட்டலை. நீங்கள் வந்து அந்த மாவை ஃப்ரை பண்ணி அதையும் தனியாக ஒரு இதில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரை பாகு வந்து பாகு பதத்துக்கு வரணும்லாம் அவசியம் இல்லை, கரைஞ்சா போதும். கரைஞ்சவும் அதில் வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த கம்பு, பொட்டுக்கடலை பவுட்ரு இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. அந்த கட்டி சேராமல் கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதோட திக்னஸ் வந்து வந்துடும். சட்டியில் ஒட்டாமல் வந்தோடனே நீங்கள் சூடு கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே உருண்டை பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆன உடனே நீங்கள் ஒரு கையில் வந்து ஒரு க்ளவுஸோ இல்லை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் எதனா ஒன்று வந்து ஒயிட் கவர் இருந்துச்சுன்னா போட்டு அதில் வந்து இது பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த தேங்காய் ஃப்ரை பண்ணி வச்சதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு நெய்யோ, நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். என் வீட்டில் வந்து நெய் பிடிக்காதுன்றனால. உங்களுக்கு வந்து நெய் பிடிச்சிச்சின்னா நெய் கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஹெல்த்தியான கம்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா பாய். நான் உங்கள் செலின்.